ஓம் கணபதி மகா கணபதி கம் கணபதி. ஓம் கினீஸ்வராய நமக. ஓம் விநாயகாய நமக. ஓம் கினீஸ்வராய நமக. ஓம் விநாயகாய நமக. ஓம் கினீஸ்வராய நமக. சரணம்.
சாமிக்கு மாச்சி சட்னிக்கு ஆச்சு. இந்த காலத்துல சிதறதங்க உடைச்சா கட்டுப்படி ஆகுமா?
அப்பனே, பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். இந்த ஊர்ல கொசுவையும் பிச்சைக்காரனையும் ஒழிக்கவே முடியாதப்பா. ஆண்டவனுக்கு பாலபிஷேகம் பண்ண போகும்போது அவசரம் பிடிச்ச மாதிரி. துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா. செந்தோழனா?
என்னடா பாலபிஷேகமா?
பார்த்தா தெரியல, சங்கரலிங்க அவசரமா மில்லுக்கு போயிருக்கார். அவருக்கு பதிலா நான் பாலபிஷேகம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
பணக்கார சாமி கும்பிடுறதுக்கு கூட இன்னொரு ஆள் தேவைப்படுது பாத்தியா? எதுக்காக பாலபிஷேகம்?
ஆண்டவனுக்கு.
ஆண்டவன் எங்க இருக்கா?
நம்ம ஊர் டூரிங் தியேட்டர்ல பக்த பிரகலாத பாக்கல? தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான்.
சினிமா படம் பார்த்து கடவுள் எங்க இருக்கான்னு தெரிஞ்சுக்க வேண்டிய நிலைமைக்கு வந்துட்டீங்க. ஆமா, எந்த தூண்ல எந்த துரும்புல இருக்கான்?
அதெல்லாம் அந்த படத்துல சொல்லல. எல்லா தூண்லையும் இருப்பான் துரும்பிலையும் இருப்பான்.
எல்லா தூண்லயும் எல்லா துரும்புலயும் இருக்கிற ஆண்டவன் உனக்குள்ள எனக்குள்ள இருக்கானா?
இருக்கான்.
உனக்குள்ள எனக்குள்ள இருக்கிற ஆண்டவன் இந்த ஏழைக்குள்ள இருக்கானா?
இருக்கான்.
அப்ப இங்க பால ஊத்து. டேய் ஊத்துறா.
சரி. அட பாவி, ஐயா விட்டு பாலை இப்படி வீணாக்குறியே, நீ நல்லா இருப்பியா?
டேய், மயில் கல்லுக்கு மட்டும் தார பூசலன்னா மயிலேஸ்வரன் மஞ்சளை பூசி கும்பாபிஷேகம் நடத்திருப்பீங்க.
என்னடா கழுது அந்த சொக்கிய காணோம். டேய், சரக்குல பவர் இருக்குதோ இல்லையோ, அவ கையால 200 அடிச்சா சும்மா கிர்ருன்னு ஏறல.
அதனாலதான்டா அவளுக்காக நான் காத்துட்டு இருக்கிறேன். வயக்காட்டுக்கு வேலை கூட போகாம.
அலையாதீங்கடா, அவ நேரம் என்ன வந்தாலும் சரக்கு சூடா இருக்கும்.
அப்ப அடுப்புல கொதிக்குதுங்கிற.
சொக்கி வந்துட்டா.
வா சொக்கி, வா.
சொக்கி, நீ வல்ல வல்லன்னு இந்த பயலும் சொக்கிட்டு கிடக்குறாங்க.
சீக்கிரம்
சீக்கிரம் சொக்கி
சீக்கிரம்.
அதான் வந்துட்டேன்ல, அப்புறம் என்ன? சொக்கி கடை சாராயனா சும்மாவா?
ஏன் சொக்கி, இப்பெல்லாம் உன் சரக்குல கிக்கே இருக்கிறது இல்லையே, ஏன் எச்சி பண்ணி கூட.
கிழம் போடுறது 8 ரூபாய்க்கு, அதுக்கே வேட்டியை கட்டி விட்டு தினம் வீட்டுக்கு அனுப்ப வேண்டியதா இருக்கு. இதுல கிண்டல் வேறயா?
அடாடாடா, உன் கூட பேசிட்டு இருந்தாலே எனக்கு கிக்குதான். நீ சொக்கி இல்ல கிக்கி.
கிக்கி கிக்கி.
கண்ணாத்தா, உன்னையும் என்னையும் தவிர இந்த ஆத்த கிடக்க வேற யாருக்கு தைரியம் இருக்கு சொல்லு பாப்போம். உனக்கு நான் துணை, எனக்கு நீ துணை.
எத்தனை நாளைக்கு இந்த தலையெழுத்தோ எல்லாம் நினைஞ்சு போச்சு பொண்ணம்மா.
ஊருக்கு போறதுக்குள்ள உலர்ந்து போயிடுதுல. அந்த பக்கம் காலை வைக்காத, பள்ளம். இந்த பக்கமா வா, வா வா.
பொன்னி,
என்னையா கண்ணுமுழி பிதுங்குறமாதிரி பாக்குறீங்க?
குளிச்சிட்டு வர்றியா?
பார்த்தா எப்படி தெரியுது?
நல்லா நனைஞ்சிருக்கேல்ல, பார்த்தா எல்லாம் அப்படியே தெரியுது.
ஏ, ஒரு நாளைக்கு நம்ம ஐயா வீட்டு தோட்டத்துல வந்து குளிக்கிறது.
குளிச்சா
அப்புறம் 10 மாசத்துக்கு குளிக்க வேண்டியிருக்காதுல்ல.
இது குளிர் விட்டு போயிடும்னு சொல்ல வர்றாரு ஐயா.
யோ, பலூன் வெடிக்கிற மாதிரி வெடிச்சு போயிருவீங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க மனசுல? ஜாக்கிரதை.
என்னப்பா பைல்வானுக்கு டிஃபன் ஐட்டம் எல்லாம் கொண்டாந்தாச்சா? நாட்டுக்கோழி முட்டை 112 எண்ணிக்கெல்லாம் சரியா இருக்கும்ல?
சரியா இருக்குமுங்க.
உரிச்ச கோழி பொட்டை 3 சேவல் 1. சேவல் எதுப்பா இதுல? உரிச்ச ஆடு 1. எடையெல்லாம் சரியா இருக்குல்லப்பா? 2 தார் வாழைப்பழம் உரிக்காம. என்னப்பா இது ஒரு பக்கம் கம்மியா இருக்கு? சரி முறைக்காதப்போ. டிஃபன் ஐட்டம் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, போதுமா?
சூப்பு சொன்ன என்ன ஆச்சு?
அதான் 25 முயலை பிடிச்சி வெண்ணி குப்பரையில போட்டு வச்சிருக்கேன், வெந்துகிட்டு இருக்கு. ஐயோ, கண்ட இடத்துல எல்லாம் கை வைக்கிறியா? இந்த பக்கம் தட்டு. நிலைக்கு வர்றதுக்கு இவ்வளவு நேரம் ஆயிருக்கு.
நடக்க போற போட்டியில உன்னோட மோத போற யார் தெரியுமா? என் பரம விரோதி செந்தோட. அவனால நான் அடைஞ்ச நஷ்டங்கள் ஏகப்பட்டவை.
தொழிலாளிகளையும் விவசாயிகளையும் தனக்கு சாதகமாக்கிட்டு எங்க வர்க்கத்துக்கே பெரிய தொந்தரவா இருக்கிறான், தலைவலியா இருக்கிறான்.
செந்தோட போட்டியில ஜெயிக்கிறதுக்கு மாத்திரம் அவனை நான் தயார் செய்யல, அதையே சாக்கா வச்சு அவனை சாகடிச்சிருந்தான்.
ஆயா ஆயா,
என்னடா கண்ணா?
அந்த பச்சை ட்ரெஸ் எடுத்துட்டு வா. என்ன எப்படி பாக்குற?
ஒண்ணும் இல்லடி அம்மா, இதுக்கு பொருத்தமா நீ பச்சை புருஷனை கேட்டா நான் எங்கடி அம்மா போவேன்? சரி சரி புறப்படு. நீ தாமதம் பண்ண ஒண்ணு என்னையும் உங்க அப்பா விட்டுட்டு போயிடுவாரு. அப்புறம் ஏன் வரலன்னு கேட்டு எலும்ப எண்ணி போடுவாரு எண்ணி.
ஆமாமா, அப்பா கேட்டா என்னாலதான் லேட் ஆச்சுன்னு சொல்லிடாத. நீ சீவி முடிச்சு சிங்காரிக்கத்தான் லேட் ஆச்சுன்னு சொல்லிடு.
ஆமாடி, திருவிழாவுல கரட்டு பட்டி காயாம கிழவன் என்னத்தான் பொண்ணு பார்க்க வரானாக்கும். பொய் சொல்ல கூட தெரியலையே. என்னத்தை படைச்சு என்னத்தை கழிச்ச போக்கத்தவள. வா.
<laughs> எல்லாருக்கும் வணக்கம். மகாத்மா காந்தியின் மறுபிறவி, நம்ம ஊரை கட்டி காக்கும் உத்தமர், சத்தியத்தின் திருவுருவம் ஐயா சங்கரலிங்கத்துக்கு முன்னிலையில நம்ம ஊர்ல இன்னைக்கு சிலம்ப போட்டி ஆரம்பமாக போகுது. எல்லாரும் அங்க பாருங்க, மைதானத்துக்கு மத்தியில 5 பானை கட்டி தொங்க விட்டுருக்கு. அதுல ஏதோ ஒரு பானையில பரிசு பணம் 1000 ரூபாய் இருக்கு. அதை யாரு உடைச்சு எடுக்கிறாங்களோ அவங்க தான் போட்டியில ஜெயிச்சவங்க. இன்னைக்கு போட்டியில கலந்துக்கிற 2 பேர்ல ஒருத்தர் ஏற்கனவே உங்களுக்கு நல்ல அறிமுகமானவர், தொடர்ந்து 4-5 வருஷமா ஜெயிச்சுக்கிட்டு இருக்கார். தேவையில்லாம செந்தோழன்.
யோ, நீ எதிரிய பொட்டுன்னு பொட்டுல அடிச்சு பொத்துன்னு கீழே விழ வைக்கணும். அதுக்குதான் இந்த பொட்டு, புரியுதா? போ.
இவரை எதிர்த்து மோத போற ஆள் யாரு தெரியுமில்ல? மேற்கு தொடர்ச்சி மலையின் மறு பிம்பம், சிலம்பு சண்டையின் சிங்கம், பைல்வான் பைரவன். தட்டுங்களேன்பா. இவர் லேசுப்பட்ட ஆள் இல்ல, சுண்டு விரலாலேயே தேங்காவை உடைக்கிறவர். இவ்வளவு எதுக்குங்க? எல்லார் வீட்லயும் கிணற தோண்டுவாங்க. இவர் வீட்டுல கிணறு தோண்டல. எங்க கிணறு வேணுமோ அங்க நின்னு தும்முனார், கிணறு உண்டாயிடுச்சு. மக்களே, மகாஜனங்களே, இப்போ 2 மலைகள் மோத போகுது, ஜாக்கிரதை. என்னடே இவன் தின்ன தீனிக்கு இவனை கூறு போட்டா 4 ஊருக்கு தேரும். ஐயோ, தூக்கிட்டு போங்கப்பா.
நீல பவுடர் கொட்டுது, பணம் இல்ல.
யார் அந்த பையன்?
தியாகி சத்தியசீலருடைய மகன், பட்டணத்துல இருந்து படிப்பை முடிச்சுட்டு வந்திருக்கான்.
அவருக்கு இப்படி ஒரு பையனா?
எப்ப வந்த?
இன்னைக்குதான்.
எப்படா இருக்க?